ஜெயம் ஜகத்தியமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. இறை அமர்ந்த சபை சபைதனிலே இறையாட்சி நடைபெறுகின்ற உயராட்சி நடைபெறுகின்ற உன்னதமான சித்தர்களின் தலைவனாம் தலைமை மாமுனியாம் தவமுனியாம் சிவமுனியாம் சிவப்பிரபஞ்சமாக அமர்ந்து அற்புதம் நிகழ்த்துகின்ற அகத்தியத்தை வணங்கி அகத்தியம் வந்து அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சிவஞான சொற்பொழிவு நிலைகளை அருளி அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தலம் அதிலே உயர்வாக வந்து உன்னதமாக வந்து உத்தமமாக வந்து உலகிலே எத்தனையோ மாந்தர்கள் உலாவி வந்து இறை தேடலில் அலைந்த பொழுதும் அற்புதமாக நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல உயர் சபையின் அற்புத மாண்பறிந்து மகத்துவம் அறிந்து உயர்வு அறிந்து உன்னதமர்ந்து ஓடி வந்து அமர்ந்திருக்கின்ற உயர்வான சீடர்களை யாவரையும் வணங்கி நின்று அற்புதமான தலம் ஆற்றல் மிகுந்த சிவம் உலாவி வருகின்ற அற்புதமான தலம் என்பதை கண்டுகொண்ட யாவர்களும் புண்ணிய சீலர்கள் என்பதை யாவருக்கும் உரைத்து புனித பயணம் அதை மேற்கொண்டிருக்கின்ற அற்புதமான சபைதனிலே வந்து இணைபவர்கள் இணை துணையாக பயணப்படுவர்கள். சபையின் அற்புதமான வளர் நிலைக்கு துணை நிற்பவர்கள், இயல்பான வளர் நிலைக்கு துணை நிற்பவர். சபைதனை மாண்புதனையும் மகத்துவம் தனைமிதனையும் அற்புதமாக பறைசாற்று நிலைகளில் உரைத்த அற்புதமான அத்தகைய நிலைதனை சுட்டி காட்டி உலகறியச் செய்கின்ற சீடர்கள் யாவரும் உன்னதமானவர்கள் என்பதை அற்புதமாக இத்தகைய தருணத்திலே உரைத்து உயர் சபையின் உயர் வழியிலே வருகின்ற யாவருக்கும் நன்றி கூறி அகத்தியத்திற்கும் நன்றி கூறி அற்புதமான சபைதனிலே சிவசித்த கணங்களெல்லாம் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான நிகழ்வானது ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் அற்புதம் பரவி நிற்கின்ற அற்புதமான தருணம் அது நிகழ்ந்து வருகின்ற நற்கதி மோட்சகதி முக்திகதி வேண்டி நிற்கின்ற ஆன்மாக்கள் வரிசை கோர்த்து நின்ற அத்தகைய நிகழ்வினை பெற்று மலர்கின்ற அற்புதமான நிகழ்வானது நிகழ்ந்தேறி நடந்தேறி சிறந்தேறி உயர்ந்தேறி வருகின்ற அற்புதமான தருணம் அதிலே யாவரின் குலதெய்வங்களும் உங்கள் உங்களுடைய குலதெய்வங்கள் அனைத்தும் உங்களுடனே வந்து உயர்வாக உயர்தளத்திலே அமர்ந்து உங்கள் முன்னோர்கள் மூத்தோர்கள் தேங்கி நிற்கின்ற நிலைகளெல்லாம் அதர் அதற்கு உண்டான புண்ணிய நிலைக்கு ஏற்ப நற்சபையை பொற்சபையை பொன்னம்பல மகாசபையை பௌர்ணமி திருநாளில் நாடி நின்ற உங்கள் முன்னோர்களும் நற்கதி அடைகின்ற உயர் சூட்சமம் நிகழ்ந்தேறி வருகின்றது என்பதை யாவருக்கும் உரைத்து உயர்வாக உண்டு உன்னதமாக அகத்தியன் உண் உணவுண்ணுகின்ற அற்புதமான நிகழ்விலே யாவரும் இணைந்து பெருமகா கணங்களெல்லாம் இணைந்து உணவுண்ணும் நிகழ்வு அற்புதமாக நடைபெறுகின்ற தலம் இத்தலம் என்பதை மீண்டும் உங்களிடம் உரைத்து அகத்தியம் அமர்ந்திருக்க, அற்புதம் நிகழ்ந்திருக்க, சூட்சமத்தில் அகத்திய பெருமான் நம்மளோட உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் இயல்பில் வந்து உணவு உண்டதற்கு உண்டான அற்புதமான நிகழ்வினை செய்யுங்கன்னு சொல்லி அகத்திய பெருமான் திருவடி தொட்டு வணங்கி அகத்திய பெருமானுக்கு ஒரு நிறைவு அந்த நிறைவான ஒரு நிலை வாத்திய நிலைகளை நம்ம வந்து சமர்ப்பணம் செய்வோம். ஓம் அகதி ஷாய நமக, ஜெகதி ஷாய நமக, ஓம் அகதி ஷாய நமக.
அருள் நிறை இறை பிரபஞ்ச மகா கணங்களெல்லாம் ஆசி கூறும் நல் வெகுமதியாய் விளங்கும் நல் முழுமதி பெருநாள் தனிலே அத்துணை இறைகணங்களின் ஆசிகளையும் எம் சீடர்களுக்கு ஏற்று பெற்றோம், ஏற்று பெற வைத்தோம் என்னும் அகமகிழ்வோடு அகத்தியன் சபைக்கு நல்ல ஆசி வழங்குகின்றோம். இச்சபையின் உயர்வு என்பது அதி உன்னத மானிடர்களின் உயர்வே என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம். சபை இயல்பு நிலையில் உயர்ந்து வருகின்ற அற்புதமான சூழல் தனிலே உணர்ந்து நின்று உயர்வோர் இகலோகத்தில் பரலோக நிலைதனை அடைவர் என்றும், அவ்வாறு அடைவதற்குரிய ஆசி நிலைகளை வழங்குகின்ற சிவமகா வாலை சித்தன் என்னும் சிவசபை ஆசானுக்கும் சீடர்களுக்கும் அகத்தியன் முழுமதி பெருநாள் ஆசிகள் வழங்கி மகிழ்ந்து எழுகின்றோம். அருள் நிகழ்வாய்.